இந்த பிளெயின் பாந்தினிங்க, அதுக்கப்புறம் ராதே கிருஷ்ணா ரெண்டு கலெக்ஷன். இந்த பிளெயின் பாந்தினி ப்ளஸ் ராதே கிருஷ்ணாவில் ஒரு சாரீ சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். 2 சாரியோட ரேட்டு 1250 மட்டும்தாங்க. நான் அதுக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் டப்பு டப்பு டப்புன்னு எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. இந்த ராதே கிருஷ்ணா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூனிக்கான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதே ராதே கிருஷ்ணாவில் இன்னொரு கலெக்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் ரெண்டுமே தான் நம்ம காமிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் வித் ஒரு லீஃப் க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுலையுமே hi friends, welcome to Sai Tex. இப்போ நாம் ரீசெண்டாகவே வந்து பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ராதே கிருஷ்ணா கலெக்ஷனும் உங்களுக்கு plain bandhani saree 1+1 ஆஃபரில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ராதே கிருஷ்ணா கலெக்ஷன்ஸ், அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா பிளெயின் பாந்தினி 1+1 ஆஃபரில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராதே கிருஷ்ணா நம்ம பார்த்துடலாம். இங்கே ராதே கிருஷ்ணாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பிரிண்டடுங்க. உங்களுக்கு வந்து டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்லேயும் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ராதேவும் கிருஷ்ணாவும் சேர்ந்த மாதிரியான ஒரு டிசைனில் ஃபுல்லுமே சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு வந்திருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ராதேவும் கிருஷ்ணாவும் உங்களுக்கு நல்ல ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு பிரிண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஃபுல்லுமே வந்து கிருஷ்ணரும் ராதையும் இருக்கிற மாதிரியான ஒரு பிரிண்ட்டு. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். பொங்கல் ஸ்பெஷலுக்காகவே இது கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ வித் பிளாக் கலரில் இருக்குங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் வச்சு வந்திருக்குங்க. இந்த பிளெயின் பாந்தினிங்க, அதுக்கப்புறம் ராதே கிருஷ்ணா ரெண்டு கலெக்ஷனும் சேர்த்து உங்களுக்கு ரேட்டு நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டே. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ரேட்டு சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க, அதனால் நான் சொல்லிடுறேன். ரெண்டுமே வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், ப்ளவுஸோடு வந்திருக்குங்க. இது செப்பரேட்டாக இருக்குது, இது சாரீலையுமே இருக்குது. ரெண்டுமே சேர்த்து 1250 மட்டும் தாங்க. 2 சாரியோட ரேட் வித் ப்ளவுஸோடு வருது. 1+1 ஆஃபரில் 1250ங்க வாங்கிக்கலாம். Green with pink colour combination. அதே வந்து பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராதே கிருஷ்ணாவில் வரும். உங்களுக்கு பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரில் வருங்க. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நம்மளே கொடுத்துரும். பிங்க் கலரில் ப்ளவுஸுமே வருது. உங்களுக்கு ராமா ப்ளூ வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. இதே ராதே கிருஷ்ணாவில் இன்னொரு கலெக்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் ரெண்டுமே தான் நம்ம காமிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பொங்கல் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். 2 சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1250ங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து ப்ளவுஸோடு இந்த ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால நீங்கள் போய் தனியாக ப்ளவுஸ் எல்லாம் எங்கேயுமே நீங்கள் செப்பரேட்டாக தேட தேவையில்லைங்க. இது orange colour with maroon colour combination. இதில் வந்து உங்களுக்கு டார்க் மெரூன் கலர் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. நாங்கள் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் தனியாக எங்கேயுமே தேட தேவையில்லைன்றதுனால ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோங்க. ப்ளவுஸோடு சேர்த்து உங்களுக்கு ரெண்டு சாரீ கலெக்ஷனுமே வந்து ப்ளவுஸோடு வருதுங்க. 2 சாரியோட ரேட்டு 1250 மட்டும்தான். இந்த ராதே கிருஷ்ணா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூனிக்கான கலர்ஸில் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியான ஒரு பிரிண்ட்டு கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த பிரிண்ட்டெல்லாம் உங்களுக்கு போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சுங்குடி காட்டன் சாரீ. உங்களுக்கு வந்து டார்க் நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எலஃபண்ட் கலரில் இருக்குங்க. உங்களுக்கு அந்த நேவி ப்ளூ கலரில் பல்லுமே வந்துடும். இங்கே பாருங்கள், பல்லு போர்ஷன் வந்து நல்ல நேவி ப்ளூ கலரில் இருக்கும். பொங்கல் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதே கிருஷ்ணா கலெக்ஷன்ஸ்லேயே இன்னொரு பேட்டர்ன் ஒரு பார்ட் டிசைன் டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடி டிசைனில் பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த பாட்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மல்டி கலரில் பிரிண்ட்டு வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ரெண்டு கலருமே ரெண்டு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்காங்க. ராதே கிருஷ்ணா கலெக்ஷன்ஸ். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இதோட பல்லு போர்ஷனுமே நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலரில் பல்லு பீச் கலர் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து மெரூன் கலர், டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்கோம், கலர்ஸும் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் காமிச்சிட்ருக்கேன். என்ன ஃபாஸ்ட்டாக போகிறீங்கன்ட்டு நீங்களே நினைக்கலாம், தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்மளுக்கு டைம் இல்லை. பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளேயில் நம்ம வீடியோ போட்டு காமிக்கணும்னா இங்கே நம்மளுக்குமே டைம் இல்லை, உங்களுக்குமே அது பார்க்குறதுக்கு நேரம் இருக்காது, உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும். அதுக்காக நம்ம டக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாங்க. நான் அதுக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் டப்பு டப்பு டப்புன்னு எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. ஆனால் ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு பர்பிள் கலர் வச்சு வந்திருக்குங்க. எல்லா கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ராதே கிருஷ்ணாலேயே செகண்ட் பேட்டர்ன். இது உங்களுக்கு ஒரு 2 சாரியோட ரேட்டு ராதே கிருஷ்ணா கலெக்ஷன்ஸ் ஒன்றும் நீங்கள் பிளைன் பாந்தினி ஒன்றும் வாங்கினீங்கன்னா 1250 மட்டும்தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம். ஃபெஸ்டிவல்ஸ் டைம்ஸ்க்காக இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம் ப்ளவுஸோட. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சுன்னா இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுங்க. ப்ளவுஸுமே வராது. இது வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்காகவே உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்த்து நான் கொடுக்குறேன். நீங்கள் ப்ளவுஸ் போய் எங்கே நீங்கள் போய் பொங்கல் டைமில் அலைய போகிறீங்க, உங்களுக்காகவே நம்ம Sai Tex சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. ரேட்டுமே இதில் இன்க்ரீஸ் ஆகும்.
மைல்டு எல்லோ கலருங்க, ரொம்ப அடிக்கிற மாதிரியான கலர் இல்லை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும், ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கலர், சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம போயிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட்டு நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க பொங்கலுக்காகவே. இந்த சாரீ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்காக நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரும் பல்லுமே வந்திருக்கு, ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பிளெயின் பாந்தினி கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Tex பாந்தினிலே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. டிஷ்யூ பாந்தினி போட்டிருக்கோம், மயூரியில் பாந்தினி போட்டிருக்கோம், ஆஃப் அண்ட் ஆஃப் பாந்தினி போட்டிருக்கோம், இன்னும் நிறைய பாந்தினி கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex போட்டிருக்கோம். ஆனால் இது பிளெயின் பாந்தினி நம்ம போடவே காணுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். பொங்கலுக்காக சூப்பராக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க இது. இந்த பிளெயின் பாந்தினி நம்மக்கிட்ட போடாதது. இந்த பிளைன் பாந்தினி ப்ளஸ் ராதே கிருஷ்ணாவில் ஒரு சாரீ சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். 2 சாரியோட ரேட்டு 1250 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், சாரியோட உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் இது. இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்லீவுக்கு வருது. உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. சாரியோட இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷனுங்க. பிளாக் கலரில் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்காங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைனுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் இருக்கிற கலருமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாந்தினி, குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு இங்கே சென்டரில் பெரிய டிசைன், இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வந்து மீடியம் சைஸ் பாந்தினி இந்த மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது வியர் பண்ண சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட் காட்டன் சாரீங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு குவாலிட்டி பற்றி நான் இனிமேல் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுவே நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம Sai Tex வாங்கினீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி எந்த அளவு இருக்குன்றது. அதனால் நான் சொன்ன மாதிரி குவாலிட்டி பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. இது பார்த்திங்கன்னா சாரியோட பல்லுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். பிளாக் கலரில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாக் கலர் சாரியே கலெக்ஷன்ஸ் கொண்டு வரதில்லைன்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காகவே இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலருமே சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். இது சாரியோட பல்லு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் வருதுங்க. டார்க் நவாப்பழ கலரில் உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே யூனிக்காக பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயுமே பாந்தினி வச்சு கொண்டு வந்திருக்கோம். பாந்தினி டிசைன் டிஃபர் ஆகுங்க உங்களுக்கு உள்ளுக்குள்ளே யூனிக்காக இருக்குங்க. வியர் பண்ணால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் எதுக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பாருங்கள் உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன்.
ஒவ்வொன்றுமே வந்து பல்லு பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான பல்லு. உங்களுக்கு சாரீக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸுமே வந்து இந்த பர்பிள் கலரில் அவைலபிளாக இருக்குங்க. ஒரு ஆஷ் கலருங்க. இதில் பாருங்கள், இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனாக இந்த மாதிரி வச்ச மாதிரி ஒரு பாந்தினி டிசைனுங்க. ஒவ்வொரு சாரியிலுமே பாந்தினி டிசைன் சேம் கிடையாதுங்க, டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இது ஆஷ் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex எப்போவுமே எடுத்துகிட்டு வந்தோன்னா டப்பு டப்புன்னு காலியாவாங்க இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கலரு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் ரொம்ப ஒரு யூனிக்கான பல்லு போர்ஷனுங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா இது கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைனுங்க. உங்களுக்கு பல்லு. இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூந்தமிழ் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ரேட்டு 390 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ. உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுமே தனித்தனியாக செப்பரேட்டாக போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் இல்லைங்க. அதனால் ரெஃபர் வீடியோவாக இன்றைக்கி காமிச்சிடுறேன். சூப்பரான வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீங்க. இது வந்து பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் கிடையாதுங்க. உள்ளே வந்து எம்போஸ் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 390 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு ஆஷ் கலர் வித் பிங்க் கலருங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால் இது போட முடியல. உங்களுக்கு இதுலேயுமே காமிக்கிறேன் ரெஃபர் வீடியோவாக. இதுலேயுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரியோட ரேட்டு 390 மட்டும்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இது சாரீ நம்ம 390க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே நல்ல எம்போஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. பார்டருமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு 390 மட்டும்தாங்க. பாருங்கள், இது க்ரீனில் வந்து சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பாட்டில் க்ரீன் வித் ஒரு leaf green colour combination. Radhe Krishna கலெக்ஷனும் இந்த பாந்தினி பிளைன் பாந்தினி கலெக்ஷனும் சேர்த்து 1250 மட்டும்தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ரெண்டுத்துலையுமே ப்ளவுஸ் இது வித் ப்ளவுஸோடு வருது. உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு அதுலேயே நான் வந்து ராதே கிருஷ்ணாவில் ப்ளவுஸ் கிடையாதுங்க. நானே உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் செட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. 1250 மட்டும்தாங்க. பொங்கலுக்கு அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டு சாரியோட ரேட்டுமே 1+1 ஆஃபராக நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வருங்க. Navy blue with ஒரு பிங்க் கலருங்க. இது வந்து நல்ல ஒரு டார்க் பிங்க், பேபி பிங்க் இல்லை, ஒரு டார்க் பிங்க்கில் வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி ஆஃபருமே பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபராக 2 சாரீ கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உள்ளே அந்த பாந்தினி டிசைன், உங்களுக்கு பல்லு போர்ஷன் எல்லாமே ஒவ்வொரு கலருக்குமே டிஃப்ரெண்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா சாரியோட பல்லு, இது ப்ளவுஸுங்க. உங்களுக்கு ஒரு பேபி பிங்க் வித் க்ரீன் கலருங்க. லீஃப் க்ரீன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு மைல்டான ஒரு அழகான கலருங்க. ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ்டைல் டிஷ்யூ பாந்தினியில் இதே சேம் கலரில் நம்ம ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக ரீஸ்டாக் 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 ப்ரீ புக்கிங்கில் போச்சுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சாய் டெக்ஸில் ப்ரீ புக்கிங்கில் போன இந்த மதுபானிலே டிஷ்யூ சாரீ வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இன்னுமே பார்த்திங்கன்னா அது ஒரு 18Kவோ 19K கிட்ட வியூ போயிருக்குங்க அந்த சாரீ கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃபேமஸான கலெக்ஷன் டிஷ்யூ பாந்தினியில். இந்த கலர் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ரொம்ப ஃபேமஸாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து சாரியோட பல்லு. உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் வந்திருக்குங்க. மெரூன் கலர் வித் ஒரு ஆரஞ்சு கலர், அரக்கு கலர் மாதிரி ஒரு கலருங்க. சூப்பரான கலர் இது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல், நம்ம வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சூப்பரான ஆஃபரோடு கொண்டு வந்திருக்கோம். புது புது கலெக்ஷன் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் என்னால் இன்னும் பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வர முடியும். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதுனாலும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கும் வந்து நீங்கள் வந்து எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் விரும்புகிறீங்க, நம்ம கொண்டு வர்றது கரெக்டான கலெக்ஷன்ஸாக எல்லாத்துக்கும் பிடிக்குமா அப்படின்ற மாதிரி, நம்ம கொண்டு வர கலெக்ஷன்ஸ்லாம் எல்லாத்துக்கும் பிடிக்குதா இல்லையான்றது எனக்கும் தெரிய வரும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாகவே ரொம்ப ஒரு சூப்பரான கமெண்ட்ஸுங்க. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நானே சொன்னது கிடையாதுங்க, லைக் பண்ணுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேனே. ஆனால் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஒருத்தருங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைக் போட்டுட்டு பாருங்கள் வீடியோவை அப்படின்ட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் சொல்ல காணங்க லைக் போடுன்ட்டு எனக்காக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவங்களுக்கு லைக் போட்டுகிட்டே பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெரிய தேங்க்ஸுங்க. லைட் க்ரீன் அந்த மாதிரி ஒரு மெகந்தி க்ரீன் மாதிரி ஒரு கலரு.
டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் க்ரீன், டார்க் பாட்டில் க்ரீனில் வந்திருக்கு. உள்ளே வந்து இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் ஆகுங்க. இந்த பார்டரில் இருக்கிற பாந்தினியில் பாருங்கள், உள்ளே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பாந்தினி கொடுத்துட்டு அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப ஒரு ஹைலைட்டடான விஷயங்க. உங்களுக்கு பிளெயினாக உள்ளே வந்து விடாமல் அது உள்ளேயுமே க்ரீன் கலர், அதுக்கு மேலே ஒரு ஒயிட், அப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த மெகந்தி க்ரீன் அந்த மாதிரியான ஒரு கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். பொங்கலுக்காகவே ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே யூனிக்கான பல்லு போர்ஷனுங்க. இது ஒவ்வொன்றுமே உங்களுக்கு கையில் முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைனுங்க. இந்த பேபி பிங்க் வித் க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள பாடி போர்ஷன் பிங்க்கு வருங்க. உங்களுக்கு இந்த பார்டர் போர்ஷன் க்ரீன் வரும். இது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கான்ட்ராஸ்ட்டாக வருங்க. உங்களுக்கு உள்ள க்ரீனு, ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. பொங்கலுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீக் மட்டும்தான் உங்களுக்கு பொங்கல் கலெக்ஷன்ஸ் வருங்க. பொங்கல் கலெக்ஷன்ஸுங்களா, அதுக்கப்புறமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து கொரியர் வந்து லீவ் இருக்குங்க. 1 வீக் உங்களுக்கு சாரீ வந்து ரீச் ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இந்த வீக் ஆர்டர் பண்ணிங்கன்னா இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஃபெஸ்டிவல் டைம்னால நிறைய ஆர்டர்ஸ் அவங்களுக்குமே போயிட்டுருக்கு. அவங்களுமே அதான் சொல்கிறாங்க, எங்களுக்கு லேட் ஆகும், டிலே ஆகும். நீங்கள் கொரியர் பண்ணதுலேருந்து 2 டேஸ்லேருந்து 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த டைம் இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்குள்ளே உங்கள் கைக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து சேருங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது வந்து 1 வீக் 10 டேஸ் அந்த மாதிரி ஆகுங்க. இது சாரியோட ப்ளவுஸுங்க. நல்ல ஒரு பிங்க் கலரில் கொண்டு வந்திருக்கோம். வித் ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இதில் இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உள்ளே வந்து சர்க்கிளில் ஒரு பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். அது சுற்றிலுமே உங்களுக்கு டைமண்ட் டிசைனில் ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வருதுங்க. இங்கே சைட்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாந்தினி டிசைன், பார்டர்லுமே உங்களுக்கு நல்ல ஒரு பாந்தினி முடிச்சோடு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். 2 சாரியோட ரேட்டு ப்ளைன் பாந்தினி சாரீ. இந்த சாரியும் உங்களுக்கு ராதே கிருஷ்ணா சாரீ, ரெண்டு சாரியும் சேர்த்து உங்களுக்கு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1250 மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸ் சாரீ. இதுலேயுமே சாரீ இருக்குது உங்களுக்கு. ராதே கிருஷ்ணாவில் நான் பொங்கல் ஆஃபராக சாரியுமே வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டு சாரியும் சேர்த்து 1250 மட்டும்தாங்க. இந்த பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். அதுக்கப்புறம் வந்து சாரியோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. ஆனால் ராதே கிருஷ்ணா கலெக்ஷன்ஸும் ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளெயின் பாந்தினி ரெண்டுமே சேர்த்தி உங்களுக்கு 1250 கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், இது வித்தவுட் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம சாய் டெக்ஸ்லேருந்து உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து செப்பரேட்டாக நம்மளே கொடுத்துறோம். ரெண்டு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1250 மட்டும்தாங்க. ரெண்டு சாரியோட ரேட்டு 1+1 ஆஃபராக கொடுத்துருக்கோம். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.